இந்து மதத்தின் பிராமண சமூகத்தினரையும் ஒட்டுமொத்த பெண்களையும் பொது வெளியில் மேடை ஒன்றில் மிக தரக்குறைவாக பேசிய தமிழக வனத்துறை அமைச்சர் பொன்முடி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் போராட்ட அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இவர் சமீபத்தில் பேசிய சர்ச்சை வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. முதன் முதலாக இவருக்கு எதிராக குரல் கொடுத்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி அவர்கள். கனிமொழியின் கண்டனத்தை தொடர்ந்து உடனடியாக அவரின் கட்சி பதவி பொறுப்பு பறிக்கப்பட்டது. படிக்காத ஒரு பாமரனால் கூட இவ்வளவு கேவலமாகவும் இவ்வளவு தரம் தாழ்ந்தும் பேச முடியாத சில வார்த்தைகளை ஒரு மாநிலத்தின் அமைச்சர், அதுவும் முன்னதாக அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் முன்னதாக. ஸோ இவ்வளவு ஒரு பெரிய ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தரம் தாழ்ந்து பேசியதற்கு கடும் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. போராட்ட அறிவிப்புகளும் வெளியாகி வருகின்றது. இவருக்கு எதிராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் மகளிர் அணியினர் வரும் பதினாறாம் தேதி வளர்மதி தலைமையில் போராட்டம் அறிவித்திருக்கின்றனர். பிராமண அமைப்புகள் அவர்களும் தங்கள் சார்பாக பொன்முடிக்கு எதிராக போராட்டத்தை அறிவிக்கின்றனர். இந்நிலையில் பொன்முடி தாமாக முன்வந்து தனது பதவியை ராஜினாமா செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி செய்தால் அவருக்கு ஓரளவு அனுதாபமும் ஏற்படும் என்றும் கருதப்படுகிறது.